என்றென்றும் எந்தன் காதல் கணவனுக்கு, எந்தன் க கணவனுக்காக எந்தன் பிறந்தநாள் பரிசு கவிதை இது. உயிர் போகும் வழி என்று தெரிந்தும் உனக்காக பெற்றெடுக்க துணிந்தேன். உயிர் போகும் வழி என்று தெரிந்தும் உனக்காக பெற்றெடுக்க துணிந்தேன். உந்தன் பிறந்த நாள் பரிசாக உந்தன் பிறந்த நாள் பரிசாக மற்றும் ஒரு அழகிய தமிழ் மகளை பரிசளித்திருக்கிறேன். நீயும் நானும் மீண்டும் ஒரு தாயாக, நீயும் நானும் ஒரு நீயும் நானும் மீண்டும் ஒரு தாயாக தந்தையாக பிறந்திருப்பதை உணர்வாய் என்று நம்புகிறேன். இதை தவிர ஒரு பிறந்தநாள் பரிசு என்னிடமிருந்து தர வழியும் இல்லை, தர வழியும் இல்லை. கணவனே, எந்தன் சரவணனே, ஏழு வருட வாழ்க்கையை ஏழு வரிகளில் அடக்கிடவும் முடியாது, ஏழு வருட வாழ்க்கையை ஏழு வரிகளில் அடக்கிடவும் முடியாது, அளவிடவும் முடியாது, இல்லையா? எந்தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் எழுதுகோளால் வர்ணிக்க, எந்தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் எழுதுகோளால் வர்ணிக்க தடம் போட்டு கொடுத்த எந்தன் சரவணனுக்கு நன்றியும் கோடிகள், பிறந்த நாள் வாழ்த்துக்களும் கோடிகள்.